சாயல்குடி அருகே காமாட்சியம்மன் கோவில் வைகாசி பொங்கல் விழாவை முன்னிட்டு 4 பிரிவுகளாக 2 மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. மாட்டு வண்டியில் சக்கரம் உடைந்த நிலையில் தீ பறக்க காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே சவல்பட்டி கிராமத்தில் காமாட்சி அம்மன் கோவில் வைகாசி பொங்கல் விழாவை முன்னிட்டு பூஞ்சிட்டு, தேன் சீட்டு, நடுமாடு, சின்னமாடு என 4 பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 97 மாட்டு வண்டிகள் சாரதிகள் கலந்து கொண்டனர். போட்டி தொடங்கியவுடன் மாட்டு வண்டிகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து சென்றது. இதில் ஒரு மாட்டு வண்டியின் சக்கரம் உடைந்து நிலையில் சேதமடைந்த சக்கரத்துடன் சாலையில் தீ பிளம்புடன் வெற்றி இலக்கை நோக்கி ஓடியது. இதனை கண்ட பொதுமக்கள் வண்டியின் சாரதிக்கு உற்சாகப்படுத்தினர். இந்த போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது.